Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து இன்னைக்கு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஈச் நைட்டிஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பீஸ்க்கு டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? லிமிட்டடான கலெக்ஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் கேட்லாக் கிட்ட வந்திருக்கு. ஓகேங்களா? வாங்க கலெக்ஷன் பார்த்தெல்லாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது நூற்றி அறுபது ரூபா. செஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி டூ ஐம்பத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் இருக்கும். ஃபிஃப் செஸ்ட் சைஸு ஹைட்டு வந்து fifty eight inches to sixty inches வரை இருக்கும். ட்ரிபிள் எக்ஸல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி அறுபது. இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ஜிப் நைட்டிஸ் மட்டும்தான். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்புன்னு தாராளமாக ஃபீடிங் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சாஃப்டான two sixty G S M cotton nighty with floral design. First பார்க்குறது navy blue with floral, then வந்து டார்க் ப்ரௌனு, தென் வந்து டார்க் நாவல் பழ ஷேடு மாதிரி dark violet colour combo, then வந்து டார்க் க்ரீன். ஓகேங்களா? கரும் பச்சை வித் ஃப்ளாரல் டிசைன், தென் வந்து டார்க் மெரூன், அதாவது reddish colour. Totally five shades இருக்குது வித் பானக் யூனெக் பேட்டர்ன் மாதிரி. ஒரு பீஸோட ரேட்டு வந்து நூற்றி அறுபது ரூபா. ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். எக்கனாமிக் பைப்பிங் தான் வித் செவன் இன்ச்சஸ் ஜிப். ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நூற்றி அறுபது ரூபாயில் ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா? நூற்றி எண்பது ரூபா, two sixty G S M soft cotton nighty, premium quality, ரொம்பவே சாஃப்டான காட்டனாக இருக்கும். வித் எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஜிப்பு வந்து செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்கு பார்த்தீங்கன்னா you neck pattern finishing பண்ணியிருக்கோம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா dark red, dark green, dark blue, அதாவது மைல் ப்ளூ மாதிரி பீகாக் ப்ளூ கலர், தென் வந்து டார்க் ப்ளூ, ஒரு வயலட் ப்ளூ கலர் மாதிரி ஒரு காம்போ. நெக்ஸ்ட் வந்து ப்ரௌன். ஓகேங்களா? அதாவது ஹனி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர்ப்பா. டோட்டலி ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. நூற்றி எண்பது ரூபா வித் யூனெக் ஜிப் நைட்டியில். ஓகேங்களா? Size triple X L. Next பார்க்குறது வந்து குஜிரி. ஓகேங்களா? குஜிரி சேம் இரநூறுபா தான். ரொம்பவே அழகான மணப்பெண் மணப்பெண் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக்கான pattern. Chest size forty eight to fifty inches, height வந்து fifty fifty to fifty two inches, height வந்து fifty eight to sixty inches இருக்கும். தாராளமாக ஃபீடிங் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. மினிமம் பத்து பீஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகேங்களா? மெரூனு, பிளாக்கு, ரெட்டு மூணுமே சேம் மணப்பெண்ணில் வந்து உங்களுக்கு குஜிரியில் அவைலபிள் இருக்குது. கிளாத் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும். கிட்டத்தட்ட two ninety G S M cotton nighty. ஓகேங்களா? செம சாஃப்டாகவும் இருக்கும் போடுறதுக்கு, சாயம் போகாது, சுருங்காது.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரெண்டுமே two eighty G S M original Rajarani material. இதனால் வரை நம்ம கொண்டு வந்தது கிடையாது ட்ரிபிள் எக்ஸலில். This time launch, ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டி, சாயம் போகாது, சுருங்காது, சூப்பரான quality. Two eighty G S M soft cotton, ஒரு பீ மினி சிப்போட வரக்கூடியது, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலி சிக்ஸ் ஷேட்ஸ் இருக்குது. Purple with navy blue, navy blue with purple, peacock blue with maroon, maroon with B peacock blue, then வந்து brown with orange, orange with brown, ஓகேங்களா? டோட்டலி சிக்ஸ் ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தது எல்லாமே triple X L nighty collection. Thank you so much all.